Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேகமாக பேசிக்கிட்டு இருப்பார். மணிப்பூரில் என்ன நடக்கிறது இறங்கிட்டார். அதுவரையிலும் யார் என்ன நினைத்துக் கொண்டு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார். மணிப்பூர்ல என்னங்க ஆச்சு? ஏப்பா முதலாளி என்ன பண்ணிட போறார்? தம்பி நீங்க வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆரம்பிக்கும் போது நீங்க என் ஃப்ரெண்டா வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க இப்போ எனக்கு எதிர்கட்சியில போய் நின்றுட்டீங்க. அப்புறம் நான் எப்படி வருவாங்க? நீங்க சொன்னீங்களா பொதுவா இருக்கிறவர் வந்து இருக்கணும். நீங்களா அந்த பொதுவா இருக்கிறவர் ஏன் கூப்பிடலன்னு கேட்டா அதுக்கு பதில் வரல. அம்பேத்கரை வச்சு விஜய் வியாபாரம் பண்ண பாக்குறாரு. அதுக்கு திருமாவளவனை கூப்பிட்டுக்கிட்டாங்க இன்னும் நமக்கு சக்தி கிடைக்கும் நோக்கில் தான் திருமாவளவனை கூப்பிட்டாரு.
சார், இந்த
இல்லைன்னு சொல்றீங்களா?
கூட்டணி ஆட்சி வந்து வேணும், ஆனா மன்னர் ஆட்சி இருக்கவே கூடாது அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்காரு.
அவர் என்ன சொல்றாருன்னா, கிங் சார்லஸை வந்து பதவி விட்டு நீக்கணுங்கிறார்.
சார், மறைமுகமா திமுகவை சாடுற மாதிரி தானே பேசுறது
மன்னராட்சிக்கு திமுக என்னங்க சம்பந்தம்? இதெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே, நீங்க எப்படி வந்தீங்க சினிமா? நாடகத்தில் நடிச்சீங்களா? தெருக்கூத்து போட்டீங்களா? உங்க அப்பா டைரக்டர், நீ வந்துட்ட. திருமாவளவனுக்காக எப்படி தொங்குறாரு? 1.5 கோடி தொண்டர்களை வச்சுக்கிட்டு இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஒரு விஜய் திருமாவளவன் எங்கிட்ட தான் இருப்பார், எங்கிட்ட தான் இருப்பார் கெஞ்சற அளவுக்கு போயிருக்காருன்னா என்ன அர்த்தம்? திருமாவளவன் இவரோட பெரிய தலைவர்னு தெரியும். திருமாவளவனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய விளம்பரமாக தான் இதை நான் கருதுறேன். இன்னைக்கு வந்து உதயநிதி வந்து இதெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னு உதயநிதி சொல்லலையே. விஜய் என்ன பண்ணாரு?
சொன்னாரு.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் 3 படங்களும் தியாகம் பண்ணி விட்டு வந்தேன்னார். உதயநிதி ஸ்டாலின் அடுத்த படத்தில் நடிக்க ஏதோ கடைசி படம்ட்டு போனார். இவர் மாதிரி 150 கோடி ரூபாயை விட்டு விட்டு நான் வருகிறேன்னு இந்த தியாக வசனமெல்லாம் பேசலையே உதயநிதி. பிகில் படத்துக்கு 2500 கோடி ரூபாய் ஒரே வாரத்தில் வசூல். பீஸ்ட் படத்துக்கு படம் போட்ட 10வது நிமிஷமே 10,000 கோடி ரூபாய் வசூல். நீங்க தானே போட்டீங்க. டிஎம்கே ஒரு அயோக்கியத்தனமான கட்சி.
வருமானம் தானே சார்.
உங்க புத்தி எங்க போய் இதுல வந்து நியாயம் பேசுறீங்க?
சார், ஏரோட் சேனலுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். நேற்றைய தினம் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அந்த நிகழ்வு முக்கியமாக பார்க்க போனால் ஆதவ் அர்ஜுனன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முக்கிய பொறுப்பு அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட.
பட் அந்த விளம்பரத்தில் அப்படி இல்லையே. ஏதோ கானா ஹவுஸ் ஆஃப் காமன்ஸா
அது ஒரு புத்தக நிறுவனத்தோட வெளியீடு நிறுவனத்தோட.
அதான் அந்த பேரில் தானே அவர் வந்திருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சின்ற பேரில் அவர் வரலையேங்க.
ஆனால் அங்கே அவர் பேசின பேச்சு என்பது திருமாவளவன் சேர்த்து தான் அவர் பேசினார். என்னதான் திருமாவளவன் அவர்கள் இங்கே இல்லாமல் இருந்தாலும் இந்த இந்த நிகழ்வை பற்றி தான் திருமாவளவன் நினைத்து கொண்டிருப்பார். கூட்டணி ஆட்சி வந்து வேணும், ஆனால் மன்னர் ஆட்சி இருக்கவே கூடாது அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சிருக்காரு. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சரியான இதுதான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிங் சார்லஸை வந்து பதவி விட்டு நீக்கணுங்கிறார். அங்கே தான் மன்னராட்சி நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்ல அவர்
பிரிட்டன் ஏதாவது இந்தியாவில் இருந்து அகில உலக ஒரு பார்வைக்கு போயிருக்காருன்னு தெரியுது விஜய். அவர் படங்கள் ஒரு லண்டனில் ஏதோ 2-3 ஷோ ஓடுதோ என்னமோ தெரியல. அதுக்காக லண்டனில் இருக்கிற மன்னராட்சி ஒழிப்பேன்றாரு. International writer.
மறைமுகமா திமுகவை சாடுற மாதிரி தானே பேசுறது சார்.
மன்னராட்சிக்கு திமுக என்னங்க சம்பந்தம்?
பரம்பரை பரம்பரையா ஒரு குடும்பமே ஆட்சி பண்றது.
பரம்பரை பரம்பரையானாக்கா எனக்கு புரியலையே, அது என்ன பரம்பரைன்னா எப்படி?
ஒரு கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தார்கள்.
சரி
இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருக்காரு.
சரி, நியமிச்சாங்களா?
நியமிக்கலாம் சார்.
நியமிச்சாங்களா?
கலைஞர் இருக்கும் போதே உதயநிதி
கலைஞர் இருக்கும்போது இப்போ ஸ்டாலின் வந்து பதவி கொடுத்தாரா? ஸ்டாலின் என்னவா இருந்தார்?
அவர் இல்லாதப்ப துணை முதலமைச்சராக இருந்தார்,
துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? அசம்பிளியில் என்னவா இருந்தார்? சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரா இல்லையா?
மேயராகவும் இருந்திருக்கார்.
சட்டமன்ற உறுப்பினராக நியமிச்சிங்களா? நீங்கள் நான் போட்டு நாமினேட் பண்ணோமா, அப்பாயின்ட் பண்ணோமா? அவரை தேர்ந்தெடுத்தமா இல்லையா? எலெக்ஷன் நின்னாரா இல்லையா? 1000 விளக்கு தொகுதியில் 2 தடவை தோத்தார், ஜெயிலுக்கு போனார்.
ம்
ஜெயலலிதா இது ஆளுங்கட்சியாக இருந்தபோது குயின் மேரிஸ் காலேஜை இடிச்சு விட்டு அங்கே வந்து கட்டடத்தை கட்டணும்னு அந்த மாதிரி இது பண்ணும்போது ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கு போய் நின்னும்போது ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் ஒன்றும் சும்மா ஒன்றும் வந்துடல.
ம்
ஒரு வருஷம் அவர் ஜெயிலில் இருந்தார். கல்யாணம் ஆன 3வது மாதம் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார் மிஸ்ஸாவில்.
ம்
கலைஞருக்கு 4 பசங்க. ஸ்டாலினை குறி வச்சு தான் அன்றைக்கி ஒன்றிய அரசு ஸ்டாலினை தான் ஜெயிலில் தள்ளிச்சு.
ம்
அழகிரி இருந்தார், தமிழரசும் இருந்தார், செல்வி மகள் அதை விட்டுருங்க, அவங்கள யாரையுமே தொடலையே.
இப்போ ஆதவ்
ஆக அந்த வகையில் பார்க்கும்போது அவர் அதை தான் கலைஞர் என்ன சொன்னார், நானாக கொண்டு வரலான்னு நினச்சேன், இந்திரா காந்தி ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்து விட்டுட்டாங்க அவரை அப்படின்னாங்க. அதனுடைய விளைவு தானே இன்றைக்கி மத்தியில் நின்னார் அவர்.
ம்
அப்புறம் வந்து ஜெயலலிதா காலத்தில் வந்து ஸ்டாலின் ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார்ல. எதிர்கட்சியாக இருந்தபோது அவரை துரத்தி துரத்தி பிடிச்சி ஜெயிலில் தள்ளினாங்கல்ல.
ம்
அவருக்காக ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, மேயராக இருந்துக்கிட்டு எம்எல்ஏவாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மேயர் பதவியை பிடுங்கினாங்கல்ல. அந்த அளவுக்கு அவருடைய அரசியல் இருந்ததில்ல. இன்னும் மன்னராட்சி அப்படியே வந்து வந்து பதவியில் உட்காந்துட்டு மாதிரி பேசுகிறீங்க. நீ இதெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள் எப்படி வந்தீங்க சினிமாவுக்கு? நாடகத்தில் நடிச்சிங்களா? தெருக்கூத்து போட்டிங்களா? பள்ளி நாடகங்களையாவது நடிச்சிருக்கீங்களா? கல்லூரியிலேயாவது ஏதாவது நாடகத்தில் நடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு சினிமாவுக்கு என்ன சம்பந்தம்? உங்கள் அப்பா டைரக்டரு, உங்கள் அப்பா ப்ரொடியூசர், நீ வந்துட்ட. தமிழ்நாட்டில் வேறு ஆளே இல்லையா? இவர் தான் நடிகரா? எப்படி வந்த? வாரிசு தானே, பரம்பரையாக தானே வந்த.
சார், அதனால மற்ற நடிகர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல சார்.
ஏது அதே சரிம்மா.
அவங்க வைக்கிற வாதங்கள்
இதில் இவர் வந்ததில் யாருக்கு என்ன பிரச்சனை?
சார், உதயநிதி ஸ்டாலினே எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆகின்ற பட்சத்துல மற்ற இப்போதைக்கு இருக்கிற ஆளுமைகள்ல வயது மூத்தவர்களும் இருக்கிறார்கள்ல
ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாதுங்கிற. ஏங்க இப்போ தமிழ்நாட்டில் நடிக்கிறதுக்கு வேறு ஆட்களே இல்லையா?
சார். துரைமுருகனும் கட்சியில மிக மூத்த தலைவர் இல்லையா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவர் துணை முதலமைச்சர் ஆகாமல.
கலைஞரை விட வந்து சீனியராக இருந்தவங்க வந்து நாவலர், அன்பழகன், என்.வி. நடராஜன், சத்தியவாணி முத்து, மதியழகெல்லாம் சீனியராக இருந்தவங்க. அவங்களையெல்லாம் தூக்கிட்டு தான் கலைஞர் வந்தார்.
ஓகே சார். ஆனா
அதே தான் லால் பகதூர் சாஸ்திரி இறந்தபோது கட்சியில் யார் யாரோ பெரியவர்களாக இருந்தாங்க. 13வது இடத்துல இருந்த இந்திரா காந்தி தான் பிரைம் மினிஸ்டராக வந்தாங்க. லாலு பிரசாத் யாதவ் வந்து பதவி பிரச்சனையில் பதவி இதாகும்போது அவருடைய மனைவி ராப்ரி தேவியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சார். அன்னைக்கு யாருமே கேட்கலையே. நீங்கள்
இது வந்து ஆதவ் அர்ஜுனா அவரோட முழு பேச்சுமே கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷத்துக்கிட்ட பேசியிருப்பாரு. புத்தகத்தை பற்றி அமைந்திருந்தாலும் அவர் பேச்சு போக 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 நம்ம மன்னராட்சி அப்படியா இருக்கட்டும், மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து கருத்தியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தை முன் வச்சாரு.
கரெக்டு.
அதுக்கப்புறம் சொல்லப்போனால் வந்து எல்லா இளைஞர்களும் இப்போ வந்து விஜய் பக்கம் இருக்கிறாங்க, இளைஞரோட ஒரு பட்டாளம் இருக்கு. அவர் வேங்கை வயலுக்கு போகணும், அவர் வந்து நாங்குநேரி அங்கே போகணும், அங்கே இருக்கிற மக்களை போய் சந்திக்கணும், களத்துக்கு போகணும் அப்படிங்கிற வார்த்தை முன் வச்சிருக்காரு. ஸோ இவர் முழு பேச்சுமே அந்த மேடை அரசியலுக்கான மேடை இல்லாமல் இருந்தாலும் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மேடை பேச்சாக தான் அமைஞ்சிருக்கு.
ஆக அங்கே அம்பேத்கரை பற்றி எவனும் பேசலை.
அம்பேத்கர் புத்தகத்தை அவருடைய கட்டுரையும் அந்த புத்தகத்தில் இருக்குல்ல சார்.
எனக்கு அம்பேத்கருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். இவங்க கிட்ட எல்லாம் சிக்கிக்கிட்டு சீர்னா பண்ணப்பட வேண்டியிருக்குதுங்கிறத நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. அம்பேத்கரை படத்தை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
அப்போ விஜய் அவர்கள் கொள்கை தவிர ஏற்றிருக்காரு சார்.
ஆக இது பார்த்தீங்கன்னா அந்த சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தாக்கா, சீமான் சினிமாக்காரர் அந்த ஆள் வந்த உடனே பிரபாகரன் ஒரு நல்ல மார்க்கெட்டிங் இது இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே பிரபாகரன் வச்சுட்டு வியாபாரம் பண்ணார். நல்ல வியாபாரம் பாட்டு சக்ஸஸ் ஆனார். அப்புறம் நெடுமாறன் போன்றவர்கள்லாம் விஷயத்தை சொன்ன பிறகு தான் பிரபாகரன் சீமான் பார்த்ததே இல்லைங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வந்தது. இன்றைக்கி பாருங்கள், சினிமாக்காரர் இவர் வந்திருக்காரு, இவர் வந்து அம்பேத்கர் எடுத்திருக்கார், அதை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல.
அம்பேத்கரை வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் தானே சார் எடுத்திருக்காங்க.
ஆக ஏன்னா பெரும்பான்மை இனத்துக்கான தலைவராக அவரை காட்டுறாங்க. ஒரு விஷயம் சொல்கிறது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் விஷயம்தான். சட்டக்கல்லூரிக்கு வந்து அம்பேத்கர் பேர் வைக்கணும்னு முடிவெடுத்தாங்க. அதை வச்சது கலைஞர் வச்சார். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருக்கும்போது அதை இது பண்ணும்போது எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, பட்டியலினத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு அந்த பேரை வைக்கணும்னு நீங்கள் சொல்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, கண்டிப்பாக வைக்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஏன் தமிழ்நாட்டில் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க யாருமே தலைவர் இல்லையா? அம்பேத்கர் தான் வரணுமா? தமிழ்நாட்டில் உங்களுக்காக பாடுபட்ட தலைவர்களே இல்லையான்னு கேட்டார். மாட்டேன்ட்டாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணல. ஏங்க, ரெட்டமலை சீனிவாசன்னா எப்பேற்பட்ட ஆளுங்க, வட்டமேஜ மாநாட்டில் கலந்துக்கிட்டாருங்க. சீனிவாச பறையர்னு பேர் வச்சுக்கிட்டாரு. நீ முதலியார்னு வச்சுக்கிற, கவுண்டர்னு வச்சுக்கிற, செட்டியார்னு வச்சுக்கிற, ஐயர்னு வச்சுக்கிற, நான் பறையர்னு வச்சுக்கிறேன்னு சீனிவாச பறையர்னு பேர் வச்சுக்கிட்டாருங்க. அதை ஒரு கேவலமாக நினைக்க, அதெல்லாம் ஒரு கேவலம் நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அதை நான் கௌரவமாக நினைக்கிறேன் வச்சுக்கிட்டு அது சமூக அந்தஸ்தை உயர்த்தினவர் அவர். எத்தனை பேர்த்துக்கு இன்றைக்கி இருக்கிற இந்த பட்டியலத்தை சேர்ந்தவங்க ரெட்டமலை சீனிவாசனுடைய இது தெரியும்? சிவராஜன் இருந்தாருங்க, மேயராவெல்லாம் இருந்தாருங்க. அந்த தலைவர்கள்லாம் இல்லாமல் வந்து என்னத்துக்கு வடநாட்டிலேருந்து கூட்டு வர்றீங்க? உங்கள் நம்ம நாட்டில் இருந்த தலைவர்கள் ஏன் உங்களால் ஏற்றுக்க முடியலங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. அம்பேத்கரை நான் குறைத்த மதிப்பிடலை. அம்பேத்கர் ஒருத்தர் தான் உங்கள் இனத்திலேயே பெரிய பெரிய ஆளா? அதுதான் என் கேள்வி. வேற யாருமே இல்லையா? குடியரசுத் தலைவராக இருந்த நாராயணன் எவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தவர், அவங்கெல்லாம் இல்லையா அவங்களுக்கு?
ஏன் அம்பேத்கரை விட்டா உங்களுக்கு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி பேசுறீங்களா, ஏன் இப்படி இருக்கிறீங்கிறது இது ஒரு தனிப்பட்ட ஒரு கேள்வி. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அம்பேத்கர் வந்து ஒரு நல்ல வியாபார பொருளாக மாறி இருக்குதுங்கிறது நல்லா தெரியுது. சினிமாக்காரர்கள் அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அம்பேத்கர் புத்தகம் வெளியிடுறேன்னு சொல்லிவிட்டு அதில் பேசுனது பூரா அம்பேத்கரை தவிர மிச்சம் எல்லாத்தையும் பேசியிருக்காங்க.
இந்த நிகழ்வை கிரியேட் பண்ண, அதாவது இந்த நிகழ்வை வந்து தொடக்கத்துல இருந்து எல்லாமே கவனித்துக் கொண்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதாவது திருமாவளவன் அவர்கள் பங்கேற்பதாக இருந்தது. அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்க விஜய் அவர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. செய்தியாளர் சந்திப்புல நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அழைப்பிதழ் வருது, திருமாவளவன் பேர் இடம்பெறலை. விஜய் அவர்கள் தான் புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றார். இந்த ஒரு குளறுபடிக்கு என்ன காரணம் அங்க?
அவங்க வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறேன்னு சொன்னபோது விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கலை, அவர் நடிகராக இருந்தார். அவரை வச்சு வெளியிடுறோன்னு சொன்னாங்க. அதனால் இவர் ஒத்துக்கிட்டார். ஒரு நடிகர் வெளியிடுறார், அது ஒரு அந்த நடிகருடைய ரசிகர் பட்டாளமெல்லாம் வருவாங்க, ஒரு கௌரவம் கிடைக்கும். அந்த அந்த ரசிகர்கள் மத்தியில் அம்பேத்கரை அறிமுகப்படுத்துறதுக்கு, இளைஞர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துறதுக்கு இதாக இருக்குன்னு சொல்லி தான் திருமாவளவன் அதை அக்செப்ட் பண்ணிட்டார். நிகழ்ச்சி நடக்க ஆரம்பிக்கும் ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டார். இவர் கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை வந்து கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வருவார்?
சார், நீங்க தான் சார் சொன்னீங்க, அந்த மேடைங்கிறது எந்த அரசியல் சார்ந்து இல்லாத ஒரு மேடை.
இல்லாத மேடையில் என்னத்துங்க வந்து அப்புறம் வந்து மன்னராட்சி ஒழிப்பேன், வெங்காயத்தை ஒழிப்பேங்கிற கதையெல்லாம் எதுக்குங்க பேசுது?
திருமாவளவன் வந்திருந்தா அந்த ஒரு பேச்சு இருந்திருக்காதுல்ல சார்.
அது அந்த கதை வேண்டாம். அம்பேத்கருக்காக ஒரு பொதுவான மனிதரை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் பேசியது நியாயமா? அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் நாடகம் போட்டிருக்கீங்க, அவர் பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஊரை ஏமாற்ற பார்த்துருக்கீங்க.
கூட்டணி கட்சிகள் சார், கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி வந்து அம்பேத்கரை இப்ப தாங்கி பிடிக்கிற தலைவர்கள் திருமாவளவன் அவர்கள் தானே சார்.
அங்கே அதை பேச வேண்டிய அவசியம் என்னங்க? அம்பேத்கருடைய புகழ பாட வேண்டிய இடங்க அது. அம்பேத்கருங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தன்னுடைய கஷ்டங்களெல்லாம் அந்த சமுதாய புறக்கணிப்பெல்லாம் தாண்டி எப்படி ஒரு பெரிய படிப்பை படிச்சுட்டு ஒரு ஒரு இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்குறதுல அவர் மாத்திரமே உருவாக்கலை, அல்லாடி கிருஷ்ணசாமி இருக்க போன்ற 4-5 பேரெல்லாம் சேர்ந்து தான் அதை உருவாக்கினாங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவருங்கிற முறையில் நேரு தான் அவரை அப்பாயிண்ட் பண்ணார். பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அம்பேத்கரை கொண்டார். மற்ற எல்லாருமே ஐயங்கார்களாக இருந்தாங்க. ஐயருங்களா இருந்தால் இவங்களும் இருக்கணும்னு சொல்லி வச்சாங்க. அதை அவர் பட்டியலினத்துக்காக மாத்திரம் அவர் வந்து அரசியல் சட்டத்தை பிற்படுத்தப்பட்டவர்களும் சேர்த்தி பண்ணார். அம்பேத்கர் மாத்திரம் இல்லாமல் இருந்தது இன்னைக்கு பூரா வந்து முழுக்க முழுக்க 3% அது அரசியல் சட்டமாக மாறி இருக்கும். தப்பிச்சதுக்கு காரணம் அம்பேத்கர். இதையெல்லாம் சொல்லி தான் நீங்கள் பேசியிருக்கணும். அதெல்லாம் யாருமே பேசலையே, அதையெல்லாம் பேசவே இல்லையே.
சார், திருமாவளவன் அவர்கள் பங்கேற்றிருந்தால், அதாவது திருமாவளவன் கூட்டணி அழுத்தம் அதெல்லாம் கூட்டணியில இருக்காங்க, அதெல்லாம் தாண்டி திருமாவளவன்கிறது ஒரு பொது நபரா, அதனால அது இப்போதைக்கு தமிழகத்துல திருமாவளவன் அவர்கள் தான் தலித் அரசியலை பேசுகிற ஒரு நபராக மட்டும் இல்லாம பொது அரசியலை பேசுகிற நபர், அம்பேத்கரை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு நபரா இருக்கிறார். அப்ப அந்த மேடை திருமாவளவன் அவர்கள் பங்கேற்ற உபயோகப்படுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட வாதமும்.
அது வந்து எப்போ வந்திருப்பாருனாக்கா, அரசியல் கட்சி இவர் ஆரம்பிக்காமல் இருந்து பொது நபராக விஜய் இருந்திருந்தாக்கா இவரும் கலந்துக்கிட்டு இருந்திருப்பார்.
சார், திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்.
இவர் புத்தகத்தை வெளியிடுன்னு சொல்லி பர்மிஷன் கேட்டபோது திருமாவளவன் வந்து ஒரு கட்சி தலைவர் தலித் இனத்தை சேர்ந்தவர் வந்து பங்கெடுத்துக்கணும்னு கேட்டிருக்காங்க. விஜய்ங்கிற ஒரு பொது நபர் வெளியிடுறார், நான் வர்றேன்னு அவர் சொன்னார். புத்தகம் வெளியிடும் போது ஒரு தாவே காங்கிற ஒரு கட்சியினுடைய தலைவராக வர்றாரு. அவரோட எப்படி அவர் சேர முடியும்?
சேரத தானே சார், ரெண்டு பேரும் மேடையில பங்கேற்றா கூட்டணி அமைஞ்சிருமா சார்?
இது புரிஞ்சுக்கங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு பையன் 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 ஒரே பாயிண்ட்டை பேசிக்கிட்டு இருக்கு.
சார் இல்ல சார், ரெண்டு பேரும்
ஏங்க நீங்கள் வேற கட்சி, நான் வேற கட்சி. ஆரம்பிக்கும் போது நீங்கள் என் ஃப்ரெண்டாக வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் இப்போ எனக்கு எதிர்கட்சியில் போய் நின்றுட்டீங்க. அப்புறம் நான் எப்படி வருவாங்க?
இருவருக்கும் சமத்துவமான தலைவர் அம்பேத்கர், ரெண்டு பேருக்குமே நடுநிலையா இருக்கக்கூடிய தலைவர் அம்பேத்கர்.
அப்படி பார்த்தாக்கா நீங்கள் ஸ்டாலினையும் கூப்பிட்டுருக்கணும்.
சார் ஸ்டாலின் என்பவர் சார், சார் ஆளுங்கட்சி திமுக, அதை எதிர்த்து விஜய் பேசிட்டாரு, அதை எதிர்த்து பேசிட்டாரு
ஏன் ஏன் என்ன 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 ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் என்ன? சரி, ஏன் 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 கூப்பிடக்கூடாது? இப்போ அம்பேத்கர் பொது மனிதர் தானே, பொது மனிதர் தானே, சமூக நீதி பேசுறவங்க தானே. திராவிட கழக தலைவர் திராவிட கழக தலைவர் வீரமணியை கூப்பிட்டுருக்கலாம்.
சார். கூப்பிட வேண்டியது விஜய் கிடையாது சார். சார் கூப்பிட வேண்டியது விஜய் கிடையாது சார், முதலமைச்சர்களையும் விகடன் குடும்பம் அழைத்து இருக்கு
இல்லை, நான் அதை பற்றி நான் கேட்கல. நீங்கள் சொன்னீங்களே பொதுவாக இருக்கிறவர் வந்து இருக்கணும் நீங்களே, அந்த பொதுவாக இருக்கிறவர் ஏன் கூப்பிடலன்னு கேட்டால் அதுக்கு பதில் வரல உங்ககிட்ட.
சார். பொதுவா இருக்கிறால முதலமைச்சர் ஸ்டாலின் அழைச்சிருக்காங்க, அவர் வரதா சொல்லியிருக்காரு. இது திருமாவளவன் அவர்களே பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் வரதா இருந்தது மார்ச் மாதம் வர்றதா சொல்லிட்டாரு சார்.
எப்போ அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணாங்க? விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அக்செப்ட் பண்ணாங்க.
மார்ச் மாதம் அதான் சார்.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஜய் பொது மனிதர் இல்லைங்க, ஒரு கட்சியினுடைய தலைவர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அப்ப வராதது யாரு தப்பு சார்? விஜய் தப்பா அவங்க தப்பா சார்?
அது அந்த ஒரு கட்சிக்காரர் நடத்துகிற கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன். அது என்ன தப்பு இருக்குது?
கட்சிக்காரங்க இல்ல சார், விகடன் குழுமம் நடத்துது அது
விகடன் குழுமங்கிறது வந்து ஒரு கட்சி இல்லைன்னு சொல்லாதீங்க. அம்பேத்கரை வச்சு வியாபாரம் பண்ணிங்க, பிரபாகரனை வச்சு இப்போ இது சீமான் வியாபாரம் பண்ண மாதிரி அம்பேத்கரை வச்சு விஜய் வியாபாரம் பண்ண பார்க்குறாரு. அதுக்கு திருமாவளவனை கூப்பிட்டுக்கிட்டாங்க இன்னும் நமக்கு சக்தி கிடைக்குங்கிறத வியாபார நோக்கில் தான் திருமாவளவனை கூப்பிட்டாரு.
சார். இந்த ஆதவஜன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் பேச வருகிறார்.
இல்லைன்னு சொல்கிறீங்களா?
விஜய் அவர்கள் பேசி வரும்போது முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த புத்தகத்தை பத்தி 2-3 வார்த்தைகள் சொன்னார். அந்த புத்தகம் வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற தாண்டி இன்னொரு விஷயம், அதுக்கடுத்த ஒரு பெரிய விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகத்தை நம்ம காப்பாற்றணும்னா முதல்ல நியாயமான முறைகள்ல தேர்தல் நடக்க வேணும் அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறார். அதாவது எல்லா இடங்கள்லயுமே வந்து அந்த ஓட்டு காசு கொடுக்காம இருக்கிறதும் சரி, இந்த மிஷின்ல வந்து ஓட்டு மிஷின்ல வந்து எந்த கோளாறும் செய்யாம போகணும் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறார். இதை இப்படிப்பட்ட பொது வெளியில விஜய் வந்து வைப்பதன் மூலம் வந்து ரெண்டு கட்சிகளையும், அதாவது மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி, இதை வந்து விமர்சிக்கிற வகையில தான் சார் அது அமையும்.
இதை வந்து அவரை உருவாக்கி இருக்கிற பிஜேபி தான் யோசிக்கணும்.
பிஜேபி மணிப்பூர் இஷ்யூன்னு அதே அடுத்ததான் சார், அடுத்ததே சொல்றாரு.
அதை அப்போ சொல்லும்போது கவனிச்சிங்களா? வேகமாக பேசிக்கிட்டு இருப்பார். மணிப்பூரில் என்ன நடக்கிறது இறங்கிட்டார் முதலாளி. எதுக்கு வம்பு, எதுக்கு வம்பு? உடனே அது வரணும். யார் என்ன நினைத்துக் கொண்டு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்? மணிப்பூர்ல என்னங்க ஆச்சு? ஏப்பா முதலாளி உடனே டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு, முதலாளி என்ன பண்ணிட போறாரு.
தம்பி, அரசியலில் உன்னை தள்ளி விட்டுட்டாங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னாரு, 6 மாதம் காணோம். கொடியை அறிமுகப்படுத்தினார், 6 மாதம் காணோம். மாநாடு நடத்தினார், 6 மாதம் காணோம்.
சார் மாநாடு நடந்து ஒரு மாசம் தான் சார் ஆகுது.
இன்னைக்கு வந்திருக்காரு. சரி, 2 மாதம் அது எங்கே போயிருந்தார்?
அவரும் நடிகர் தான், அவர் நடிகர், அவருக்கும் ஒரு இது இருக்கும்ல சார்.
ஆகா, நடிப்பெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் தான் வருவார். 150 கோடி ரூபாய் விட்டு விட்டு வருகிறேன்னாரு. விடலையே, நடிச்சுக்கிட்டு தானே உட்காந்துட்டு.
சார் கடைசி படம் அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே ஒப்புக்கொண்டார்ல சார்.
கடைசி படம் சமாளிங்க, ஏதாவது சொல்லி சமாளிங்க.
உதயநிதி அவர்கள் கூட நான் வந்து எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் வந்து படத்தை நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். கடைசி படம் அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட இன்னொரு படம் பண்ணார். அது ஏஆர் ரஹ்மானோட பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, கடைசி படம் சொல்லி நான் ஏமாத்தி விட்டாரு அப்படின்னு. அந்த படத்தை தான் திரும்ப உதயநிதி ஸ்டாலின் நடித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அமைச்சங்கிற பொறுப்புக்கு போறாரு
அவர் அரசியலுக்கு வந்துட்டாருங்க, வந்த எம்எல்ஏவும் ஆயிட்டாரு, அப்புறம் விட்டு போயிட்டாரு.
சார். எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் நடிச்சுக்கிட்டு இருந்தார் சார்.
இவர் இன்னைக்கு அன்னைக்கு என்ன சொன்னார்? அப்ப என்னைக்குமே வந்து உதயநிதி வந்து இதெல்லாம் விட்டுட்டு வந்தேன்னு உதயநிதி சொல்லலையே.
சொன்னார் சார். சார் இல்ல சார், எம்எல்ஏ நான் வந்து நடிப்பை விட்டுறேன், எங்க முழு நேரம் அரசியல்ல.
நீங்கள் தான் சொல்லுவீங்க, நான் எம்எல்ஏ ஆகிட்டேன், இனிமேல் நான் வந்து நடிக்க போகிறேன், கடைசி படம் இதுன்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
அதே தான் சார் விஜயும் சொன்னாரு
விஜய் என்ன பண்ணார்? அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் 3 படங்கள் வந்துருக்குதுங்க.
சார். ஒரே ஒரு படம் சார், கோட்
என்ன கோட்டு என்னமோ என்னென்னமோ பீஸ்ட்டு பூஸ்ட்டு என்னென்னமோ வந்தது.
சார். 2021 சார், கட்சி ஆரம்பிச்சது 2024 சார். 2021 பீஸ்ட் சார்.
சமாளிங்க சமாளிங்க, ஏதாவது வேற என்ன பண்ண முடியும்?
சமாளிப்பு இல்லை சார், உண்மை வந்து சமாளிப்புங்கிற பொருள்படாது சார்.
உங்க கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி உட்காந்துருக்கிறீங்க, என்ன பண்ணுறது?
உண்மை சமாளிப்புங்கிறது பொருள்படாது
150 அது தியாகம் பண்ணி விட்டு வந்தேன்னாரு உதயநிதி ஸ்டாலின். நான் அடுத்த படத்தில் நடிக்க ஏதோ கடைசி படம்ட்டு போனார். இவர் மாதிரி 150 கோடி ரூபாயை விட்டு விட்டு நான் வருகிறேன்னு இந்த தியாக வசனமெல்லாம் பேசலையோ உதயநிதி.
சார். அவர் எப்படியா சார் பேசுவார்? அவருக்கு தான் அவ்வளோ லட்ச கோடி கணக்கில் காசு இருக்குதே சார் அங்க.
ஏன் சார், ஒரு படத்துக்கு 150 கோடி, ஒரு படத்துக்கு வசூல் வந்து 3000 கோடி வர்ற ஒரு கோடீஸ்வரனுக்கும் உதயநிதிக்கும் கம்பேரிசன் சார்?
சார் 3000 கோடி தமிழ் சினிமா, இந்தியன் சினிமால அது 3000 கோடி வாய்ப்பு இல்லை சார்.
நீங்கள் சொன்னதா சார்? அந்த பிகில் படத்துக்கு 2500 கோடி ரூபாய் ஒரே வாரத்தில் வசூல்.
சார் 2000 இதுவரை
பீஸ்ட் படத்துக்கு படம் போட்ட 10வது நிமிஷமே 10,000 கோடி ரூபாய் வசூல். நீங்கள் தானே போட்டீங்க, நீங்கள் தானே போட்டீங்க, நீங்கள் தானே போட்டீங்க.
Sun Pictures sir, Sun Pictures வந்து டிஎம்கே கையில
அது அது ஏங்க அவங்க சொல்கிறாங்களோ, உங்கள் புத்தி எங்கேங்க போச்சு?
சார். அவங்க வருமானம் தானே சார்.
டிஎம்கே ஒரு அயோக்கியத்தனமான கட்சி. இது சொல்லி உடனே தம்ஸில் போட்டுறாங்க, காந்தராஜ் பேச்சு திமுக அயோக்கியத்தனமான கட்சின்னு போடாதீங்க, தயவுசெய்து செய்யாதீங்க. திமுக ஏதோ சொல்கிறாங்கன்னா உங்கள் புத்தி எங்கே போச்சுங்கிறதா என் கேள்வி.
சார் காசு
உங்கள் புத்தி எங்கே போச்சு? திமுக மோசமான கட்சின்னு முடிவு எடுத்திருக்கீங்கல்ல, அதுதானே நீங்கள் பேசுனது, அதுதானே நீங்கள் பேசுனது.
யாரு சார்? நாங்களாம் முடிவு எடுக்கல சார். சார் நாங்களாம் சொல்லல சார்.
திமுக மோசமான கட்சி, அந்த மோசமான கட்சி சொன்னது ஏன் கேட்டுட்டு நீங்கள் அந்த இதை போட்டீங்க, தமிழ்நாட்டில் போட்டீங்க, இவ்வளோ பெரிய வருமானம் இருக்கிறதுன்னு ஏன் போட்டீங்கன்றது அயோக்கியத்தனம். இதில் வந்து நியாயம் பேசுறீங்க.
தொல் திருமாவளவன் அவர்களே, நீங்க எங்க இருந்தாலும் உங்களோட மனசு வந்து இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற வாக்கியத்தை வந்து முடிக்கிறார்.
ஓ, தலித் இனத்துக்கு வேற தலைவர்களே இல்லையா? திருமாவளவனுக்காக எப்படி தொங்குறாரு? இந்த கூட்டத்தினுடைய முடிவில் நமக்கு தெரிஞ்ச என்னன்னா, திருமாவளவன் ஒரு மிகப்பெரிய தலைவருங்கிறது புரிஞ்சு போச்சு.
விஜய் அவர்கள் கூட்டணிக்கு இழுக்க கூட்டணி கூப்பிடுறார்.
கெஞ்சறாரு வா அப்படிங்கிறாரு.
1.5 கோடி தொண்டர்களை வச்சுக்கிட்டு இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஒரு விஜய் வந்து திருமாவளவன் வரலைன்னா திருமாவளவன் என்கிட்ட தான் இருப்பார், என்கிட்ட தான் இருப்பார் கெஞ்சற அளவுக்கு போயிருக்காருன்னா என்ன அர்த்தம்? திருமாவளவன் இவரோட பெரிய தலைவர்னு தெரியுது. அதாவது ஒரு நான் வழக்கமாக சொல்கிற ஒரு இது உண்டு, சீதை தீக்குளித்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்புன்னு. ராவணன் தொட்டிருந்தா சீதை நெருப்பில் வந்து போயிட்டு இருப்பார். ராவணன் அவளை தொடவே இல்லை. அதனால தான் தீ குளித்த போது கற்போடு இருந்தாங்கிறது நிரூபணம் ஆச்சு. ராவணன் 10 வருஷம் காட்டில் வீட்டில் வச்சுருந்தான், தொடவே இல்லை. அதை தான் சொன்னாங்க, சீதை தீ குளித்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்பு. அவன் எவ்வளோ யோக்கியமாக அந்த பொண்ணை வச்சுருந்துருக்காங்கிறது. அதே மாதிரி தான் இந்த கூட்டத்தின் மூலமாக நமக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, திருமாவளவனுடைய மகத்தான சக்தி நமக்கு புரிஞ்சிருக்குது. திருமாவளவனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய விளம்பரமாக தான் இதை நான் கருதுறேன்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கூட்டத்தில் அந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய முதல்ல நம்ம பேசிக்கிட்ட போலவே வந்து நிறைய வந்து எதிர்ப்பு கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. இதன் மூலமாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்காச்சும் வாய்ப்புகள் இருக்குமா ஏதாச்சும்?
அவர் எதை எதிர்பார்த்து திருமாவளவன்கிட்ட போனாரோ அதே மாதிரியான எதிர்பார்ப்போடு தான் இப்போ விஜய்கிட்ட வந்திருக்கார். அவ்வளோதான். அவர் பெரிய பணக்காரருங்க, கோடீஸ்வரருங்க. அந்த அந்த செல்வத்தை பெருக்கி அந்த ஒரு அரசியலுங்கிறது ஒரு வியாபாரம். இந்த பிஸ்னஸில் எந்த இடத்துல நல்ல பிஸ்னஸ் நடக்குதோ அங்கே போவார். விஜய் நடத்துகிற கம்பெனியில் போனோம்னா நல்ல பிஸ்னஸ் நடக்குன்னு இங்கே வந்திருக்கார். அவ்வளோதான்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.